அங்கே அனுப்பிடுறா. அது ஐசா கொள்ளலாம், அங்கே அனுப்பிடுறா. அவன் ஆத்து செத்துவாரு.
ஏய் யாரா டேய் கைடா அடிமை இருமுடா.
என்ன உடம்பு சரியில்லை இருப்பேன்.
ஏம்பா நீ இருந்து பார்த்தா என் முகத்துல முட்டும் பழுக்குது.
ஐயோ வணக்கம் வணக்கங்க ஐயா. இந்த முட்டத்தூர் கிராமத்துல விவசாயம் இருக்கிறேன். என் பேரு தான் பொண்ணு, என் பொண்டாட்டி பேரு பொன்னி. உடம்புனா டயர்டாகுது. அது ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் போய்
ஏய் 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 யாரா அவன் கைடா அடிமை இருமுடா.
உடம்பு முடியல, அது ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போய் கேட்கலாம். எல்லாம் வாங்கிதான்.
டேய் சே அடி போ.
ஏய் என்னடா, ஏய் என்னடா இருமுறை பொட்டியார் மூஞ்சில அடிக்கிறியா?
சே அப்புறம் ஏய்
உடம்பு முடியல ஐயா. ஐயா ஒரு 100 ரூபாய் இருக்குது.
ஏய் அடி போ.
என்ன ஐயா?
தயவு செய்து அடி போயா. டேய் அடி போன்ட்டேன், அடி போ.
ஐயோ
ஏய் பொட்டியார் மூஞ்சில அடிக்கிறியா?
அடி போடா.
ஐயா ஒரு 50 ரூபா இருக்குமா?
தயவு செய்து அடி போயிடு.
என்ன
அடி போயா.
என்ன அவரு கோச்சுக்கிறாரு அடிக்க அடிக்க.
அவரு நீ இருமுறது மூஞ்சில அடிக்கிறியா?
அப்படியா?
ஏய் என்னடா இது இங்க அடிக்குது மூஞ்சில?
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுப்பா.
ஐயா உடம்புனா டயர்டாகுது.
ஆ அப்படியா?
ஆமா ஒரு 100 ரூபா கையில இருக்குது, அதை விட ஒரு 50 ரூபா கையில வச்சுக்கிறியா?
ஆ ஆ அப்படியா?
ஆ
எதுக்குப்பா?
அதுக்குதான்.
எப்படியா? யார் நம்பி கொடுக்குறது நானு?
ஆ
நான் 100 ரூபாய் கொடுப்பேன்.
ஆ
ஆனா நான் யாரை நம்பி கொடுக்குறது, யாரை வச்சுக்கணும் கொடுக்குறது?
என்ன என்ன நம்பி தர மாட்டேன் நீ?
ஏய் உன்னை நம்பி நான் எப்படி தருது?
ஐயோ
ஏய் ஏய் இங்க பாரு, இன்னும் இரும்பு இரும்பு முன்னாடி தூக்கி தூக்கி அடிக்குது.
ஆ
நான் 100 ரூபாய் இல்ல 200 ரூபாய் கூட கொடுப்பேன்.
ஆ ஆ
ஆனா நீயே புட்டு முட்டு பட்டு கிடப்ப.
ஆமா
விட்டா நம்ம 200 ரூபாய் யார் தருவா? நான் யாரை நம்பி கொடுக்குறது, யாரை வச்சுன்னு கொடுக்குறது?
என் பொண்டாட்டி வச்சுன்னு கொடு. என்ன?
200 ரூபாய் இல்ல 500 ரூபாய் கூட தரேன்.
ஆ என் பொண்டாட்டி வச்சுக்க சொல்லு. என் பொண்டாட்டி
ஏய் நான் உன் பொண்டாட்டி வச்சுன்னு 200 ரூபாய் இல்ல 500 ரூபாய் கொடுக்குறேன்.
எப்ப என் பொண்டாட்டி எப்ப வச்சுருந்தான்பா பாக்குறான் அவன்.
ஏய் இந்தா பக்கத்துல வச்சுன்னு கொடுக்குறேன்.
கூத்து பாடுறா.
500 ரூபாய் வச்சுக்க.
எது இதா?
ஏய் 2000 ரூபாய் வச்சுக்க.
ஏமா பைக் சாவி குத்து அனுப்புறான் இட்டுன்னு போறதுக்கு.
ஏய் 25,000 ரூபாய் வச்சுக்கப்பா.
அப்படின்றா.
உன் பொண்டாட்டி விட எனக்கு பைக்கா முக்கியம் வச்சுக்க.
ஐயா எனக்கு அவ்வளோனா வேணாம் ஐயா.
ஆ ஏய் சிக் வச்சுக்க, நான் பார்த்துக்கிறேன்.
என் பொண்டாட்டி நான் விற்கிறதுக்கு வரல ஐயா. ஒரு 50 ரூபா இருந்தா கொடுங்க ஐயா.
ஏய் நீ வச்சுக்க, நான் பார்த்துக்கிறேன். பைக்கே கொடுத்துட்டு உனக்கு வச்சு எங்கன்னா வச்சுக்கப்போ.
என்ன சொல்ற எப்பா?
உன் பொண்டாட்டியை நான் வச்சுக்கிறேன் போ.
என் பொண்டாட்டி நீ வச்சு எப்பா மிருதங்கரியா ஒரு 50 ரூபா இருந்தா கூட.
சொல்லுப்பா. ஏப்பா கொடுப்பா.
ஏய் நான்
குடுப்பா.
ஏப்பா எதுக்கு கேக்குற?
அட உடம்புனா டயர்டா இது அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆமா.
சரி சரி.
சரி, என் பொண்டாட்டி கேட்டா அதை இது பேர் பாரு, இந்த பாருக்கு அண்ணாண்ட பத்தணும்னு சொல்லு.
ஆ ஆமா. ஆ சொல்றேன்.
போயிட்டா.
ஆ ரைட்டு.
அம்மால இதை வச்சிருந்தா எங்குமே படுக்க முடியல, இடிச்சுக்குது முன்ன போய்.
டேய் துணியை போட்டுட்டு படுறா.
ஓ என்ன துணி போட்டு இருந்தா படுக்கிறேன்.
யோ
மச்சான்
மச்சான்
உடச்சு கிச்சு போய் வலி தாங்க முடியாதுப்பா.
கஞ்சி தலையில் வச்சு
மேல ஆட்டுது, கீழே ஆட்டுது.
ஏய்,
என்ன அது மேல ஆட்டுது கீழே ஆட்டுதுன்ற?
ஏமா சாலக்கார தவறா நினைக்காத.
ஏய் ஓ என்ன?
மேல ஆட்டுப்பாலு, கீழே மாட்டுப்பாலு, ரெண்டு கலந்து எடுத்துக்கணும்.
ஆ ஓஹோ ஆ
மேல ஆட்டுது, கீழே மாட்டுது.
மேல மாட்டுது கீழே மாட்டுது
கஞ்சி தலையில் கொட்டி
கஞ்சி.
போ பெட்டிக்கார போ,
அம்மா சொல்லு அம்மா.
போ பெட்டிக்காரப்பா.
சொல்லு அம்மா.
ஓ பெட்டிக்காரப்போ,
சொல்லுமா.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன் அம்மா.
பொம்பளை குரலை கொடுத்தா மட்டும் எப்படி குரலை கொடுக்குறானுங்க போது.
ஓ மிருதுகரப்பா.
சொல்லேம்மா.
ஓ மிருதுகர மாமோ.
ஐயோ ஆண்டவரே. ஆ சொல்லேம்மா.
அப்படியே சிரிச்சு கிடப்பானே அப்படியே.
ஓ மிருதுகர மாமா, நல்லா இருக்கிறியா?
சொல்லேம்மா. நல்லா இருக்கிறேன் என் பொண்ணு, என் பால்ஜி, என் செல்ல பொண்ணு
ஓ
பொண்ணுன்னா தான் நான் நம்ப மாட்டேன் சொல்றான்
நல்லா இருக்கிற செல்லம்.
ஓ தாளபோரு தம்பி,
ஓ என்னம்மா?
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறமா உன் புண்ணியத்துல.
என் புண்ணியத்துல
அவன். அது புண்ணியத்தில் தான் நல்லா இருப்பான், இல்லைன்னா நல்லா இருக்க மாட்டாச்சு அவன்.
ஒரு குறை இல்லை, உன் புண்ணியத்துல நல்லா இருக்கிறமா.
தாளங்காரே பேட்டுக்காரே, எங்க ஆத்தார் வந்துற பாத்தியா?
ஆ எது ஆத்தாரா?
ஏய் ஆத்னதே
ஆத்தாரு ஆத்தாரு
எங்க ஆத்தாரு?
நம்ம போனா மட்டும் கிட்ட வரவானான்றான், அவ போனா மட்டும் கிட்ட சேர்த்துக்கிறான் பாத்தியா?
ஆத்தாரு தெரியலையா?
பேட்டுக்காரே, பணமத்துல பாதி பாத்தியா?
சொல்லுமா. யாரு?
எங்க வீட்டு காரு.
காரு.
என்ன காரு? அம்பாஸ்டர் காரா?
ஐயோ எங்க சொந்தக்காரு.
என்ன உன் சொந்தக்காரா பந்தக்காரா? கரெக்டா சொல்லு.
ஏம்மா சொந்தக்கார பந்தக்கார காரா என்னன்னு தெரியலையே.
ஓ ஐயோ தொட்டி கணவர் அவரு.
ஓ கணவர்.
உன்னை தொட்டு தாலி கட்ட கணவர்.
கணவர்.
ஏம்மா சத்தியமா உனக்கு தயவுசெய்து பார்க்கவே இல்லையம்மா, பார்க்கவே இல்லையம்மா.
என்ன வளர்ற
உன்னை பார்த்தா மயங்கிட்டு இருக்கிறான்.
மிருதகரப்பா, எங்க அத்தாவை பாத்தீங்களா?
சொல்லேம்மா. ஏம்மா பார்த்தேன், வந்தாரு.
பாத்தீங்க
ஆ சொல்லுமா.
பாத்தீங்களா?
பார்க்கலம்மா.
பார்க்கல.
ஆ
இந்த பாவி எங்க தாம்பா தொண்ணூ தூள்ள மணிக்கு போன தெரியல, மாலை காணோம். காலையில போனாலும் போயிதாச்சு, இன்னும் ஆளு காணுமாம்மா.
அப்படியா?
ஓ தாளபுரம் தம்பி, எங்க வீட்டுக்கார பாத்தியா?
ஓ என்னம்மா என்ன வந்தாம்மா?
வந்தாரு.
புறம்போக்கு பையன் வந்தான்.
வந்தா
வந்து உடம்பெல்லாம் அசதியா கீழுன்னு ஒரு 150 ரூபாய் கேட்டான்.
கீதுன்னு 150 ரூபாய் கேட்டான்.
நான் தரவே மாட்டேன்டா பண்ணாடன்னு சொல்லி அமிச்சேன்.